Hello friends, welcome to Vazhviyal Virundhil. இன்றைக்கி பல நூறு வியாதிகளை போக்கக்கூடிய நெய்யினுடைய பெனிஃபிட்ஸ் அங்கே வந்து பார்க்க போகிறோம். நெய் அப்படிங்கிறது நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு எந்த ஒரு நோயுமே வந்து வராதுங்க. இது வந்து நான் வீட்லேயே எங்கள் வீட்டில் செஞ்ச நெய். இதை ஒரு மாதமாக சேகரிச்சக்கூடிய பாலாடையிலேருந்து செஞ்சுருக்கோம். சுத்தமான பசு நெய் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம் எங்கள் வீட்டில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து பழக்கப்படுத்தணும் அப்படின்னாவே சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்களே எந்த ஒரு நோயுமே அவங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ ரொம்ப மந்தமாக இருக்காங்க அப்படின்னா 10லேருந்து 12 ஏஜ் வரலும் கொடுங்க. ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையே கிடையாது. வெயிட் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆகும். குழந்தைங்களுக்கு சளி இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக கொடுக்க வேணாம். அப்புறம் ஒரு 40 ஏஜ் எபோவ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இப்போ கை கால் மூட்டு வலிலாம் வருது இல்லைங்களா? அதை நம்ம ஆரம்பத்துலேருந்துமே நம்ம அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னாவே மூட்டு வலி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரவே வராதுங்க. பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா நெய் வந்து கண்டிப்பாக சேர்த்திக்கவே கூடாது. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூடான பொருள் தான் சேர்த்து சாப்பிட்ணும். அந்த சேம் டைம் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான குறிப்புங்க, பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேக் பெயினும் அதுவே ரொம்ப வலிக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைமில் தொப்புளில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் வச்சுட்டு 5 to 10 minutes படுத்து இருந்துச்சுன்னா சுத்தமாகவே அந்த சூடும் குறைஞ்சிரும், வயிறு வலி எல்லாமே நம்மளுக்கு பறந்து போயிடுங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் டெய்லிக்கும் கொடுத்தோம் அப்படின்னாவே அதில் பார்த்திங்கன்னா 112 கலோரி வந்து இருக்குது. கொழுப்பு வந்து 14 கிராம் இருக்குது. ஒமேகா 3, 6 எல்லாம் விட்டமின் டி, கே, ஏ எல்லாமே அதில் வந்து இருக்குங்க. ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க இதை சாப்பிட்டாவே நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். ஞாபகம் மறதி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருந்தாலுமே தடுக்கும். புற்றுநோய் ப்ராப்ளம் வராமல் இருக்கும் நம்மளை பார்த்துருக்கு. நல்லா ஹேர் ஃபால்ஸு கண்ட்ரோல் பண்ணும், நல்லா க்ரோத் ஆகும். செரிமான பிரச்சனையும் வந்து சரி செய்யும். குடல் புண்ணு இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கனாவே அதை சுத்தமாகவே சரி செய்யுங்க. மூக்கடைப்பு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்காங்க இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னாவே வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் கோல்டாக இருக்கும்போது வந்து நெய் சாப்பிடவே கூடாது. தேவையில்லாத நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அன்வான்ட் கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெளியேற்றுங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய நெய்யை வந்து நம்ம வந்து விட்டுட்டு வந்துட்ருக்கோம். இதை வந்து நீங்களும் சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும். Thank you friends.